ஜெர்மனியின் பிரபல வீட்டு வசதி நிறுவனமான வோனோவியா ஒரு பாரிய வாடகை நெருக்கடி குறித்த எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாடகை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருந்தால் நகரங்களில் சமூக அமைதி சரிந்துவிடும் என குறித்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ரோல்ஃப் ஃபுட்ச் தெரிவித்துள்ளார். அத்துடன் 2029 முடிவடையும் வரை தற்போதைய வாடகை கட்டுப்பாடு சட்டம் விரைவில் சீர்திருத்தப்பட வேண்டும் என அவர் கூறினார். ஜெர்மனியில் 1.2 மில்லியன் அடுக்குமாடி குடியிருப்பு பற்றாக்குறையாக இருப்பதாக ஒரு புதிய ஆய்வு காட்டுகிறது. பெரும்பாலும் மேற்கு பிராந்தியங்களில் இந்த பற்றாக்குறை நிலவுகிறது. வீட்டுரிமையாளர்கள் சதுர மீட்டருக்கு 11 யூரோக்களுக்கு பதிலாக 17 யூரோக்களை வசூலிக்க ஆரம்பித்தால் அது மியூனிக் போன்ற பெரிய நகரங்களில் பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என புட்ச் அஞ்சுகிறார். கிடைக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் மூன்றில் ஒரு பங்கு வீட்டு வசதி குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என அவர் பரிந்துரைக்கிறார். வீட்டு வசதி பற்றாக்குறை பொருளாதாரத்தையும் பாதிக்கின்றது. ஏனெனில் மக்கள் புதிய வேலைகளுக்கு மாற முடியாது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதேவேளை கிராமப்புறங்களில் பழைய வீட்டு உரிமையாளர்கள் தங்களது குடியிருப்புகளை வாடகைக்கு விட விரும்புவதால் பல அடுக்குமாடி குடியிருப்புகள் வெற்றிடமாக உள்ளன. இந்நிலையில் சமூக வீட்டு வசதிக்கு 23.5 பில்லியன் யூரோக்களை நிதியளித்து கட்டுமானத்தை விரைவுபடுத்த கட்டிட விதிகளை எளிதாக்குவதாக அரசாங்கம் கூறுகின்றது.